Jollywood.
ஒரு கிராமத்து பண்ணை வீட்டில் விளை பொருட்களை சேமித்து வைக்கும் இடம் இருந்தது. அதுல நிறைய எலிகள் வாழ்ந்து வந்தன. அந்த எலிகளின் தொல்லை தாங்க முடியாமல் அந்த வீட்டின் எஜமானர் ஒரு பெரிய பூனையை வாங்கி கொண்டு வந்து அங்கே விட்டுவிட்டார். இந்த எலிகளை விரட்டி அடிப்பதுதான் உன்னுடைய முக்கிய வேலை என்று அந்த பூனைக்கு சொன்னார் எஜமானர். அந்த பூனையும் எலிகளை விரட்டி பார்த்தது. எப்படியோ எலிகளெல்லாம் பூனையிடமிருந்து தப்பித்து ஓடிவிடும். எவ்வளவு முயற்சி செய்தும் பூனையால் அந்த எலிகளை பிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் ஒரு கட்டை மேலே இருந்து தலைகீழாக தொங்கி விளையாடிக் கொண்டிருந்தது பூனை. அதை பார்த்த சில எலிகள் பூனை செத்துப்போச்சு என்று நினைத்து கொண்டன. உடனே பூனை செத்துப்போச்சு, நமக்கு விடுதலை என்று சொல்லி எல்லா எலிகளும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆட்டம் போட்டன. இதை கேட்ட பூனை உண்மையாகவே செத்தது போல நடித்தது. ஆனா புத்திசாலியான ஒரு வயசான எலி மட்டும் பூனையை நம்பாதீர்கள் என்று சின்ன எலிகளுக்கு அறிவுரை சொல்லியது. அதை கேட்காம எல்லா எலிகளும் கூச்சல் போட்டுக்கொண்டு எலி வலையிலிருந்து வெளியே வந்தன. உடனே துரிதமாக செயல்பட்ட பூனை ஒரு பெரிய வலையை வீசி எல்லா எலிகளையும் ஒன்றொன்றாக பிடித்தது. அவசரப்பட்டு வலையிலிருந்து வெளியே வந்த எலிகளால் தங்களுடைய பாதுகாப்பான இடமான வலைக்குள் போக முடியவில்லை. அதனால் அந்த பூனைக்கு ஒவ்வொரு எலிகளாக பலியாகிவிட்டன. வயதில் மூத்தவர் சொற்படி நடக்க வேண்டும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.